பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லதி ஜஅல லகுமுல் அர்த ஃபிராஷன் வஸ்ஸமாஅ பினாஅ وأنزل من السماء ماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. அல்லதி இந்த ஆயத் வந்து ஹரக்கத்தே இல்லாத அலிஃப்ல ஆரம்பிச்சிருக்கு. ஒரு ஆயத் வந்து ஹரக்கத்தே இல்லாத அலிஃப்ல ஆரம்பித்தா அந்த அலிஃப் பக்கத்தில் லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த அலிஃப்க்கு நம்ம ஜபர் போட்டு தான் ஓதணும். அப்போது இந்த அலிஃப்க்கு நம்ம ஜபர் போட்டால் அல்லதி அப்படின்னு தான் இந்த ஆயத்தை நம்ம ஆரம்பிக்கணும். அல்லதி ஜஅல லகுமுல் அர்த, அர்தல சுக்குன் பெற்ற ராக்கு முன்னாடி ஜபர் இருக்குது, அந்த ராவை நம்ம வல்லினமாக ஓதணும். அர்த ஃபிராஷம், ஃபிராஷம்லேயும் ரா மேலே ஜபர் இருக்கிறதுனால ராவை வல்லினமாக ஓதணும். ஃபிராஷம் இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் வா வருது, இங்கே எதுகாமுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். ஃபிராஷம் வஸ்ஸமா இந்த இடத்துல பெரிய மது வர்றதுனால அஞ்சுலேருந்து ஏழு அலிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஓதணும். வஸ்ஸமா பினா இந்த இடத்துலையும் பெரிய மது வர்றதுனால அஞ்சுலேருந்து ஏழு அலிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஓதணும். இங்கே ஆயத்துக்கேட்டில் சாது இருக்குது. சாதுடைய சட்டம் வந்து இந்த இடத்துல சேர்த்து ஓதுறது தான் சிறந்தது. நிறுத்தி ஓதவும் நம்மளுக்கு அனுமதி இருக்குது. இங்கே வசமாலையும் பினாலையும் ரெண்டு பெரிய மத்து வந்ததுனால நம்மளுக்கு அந்த இடத்துல மூச்சு பத்தாமல் நான் அந்த இடத்துல நிறுத்திட்டேன். ஆயத் வந்து அந்த இடத்துல தோ ஜபரில் முடிஞ்சிருக்கிறதுனால நீட்டி அந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். அப்போது வஸ்ஸமா பினா அப்படி நம்ம நிறுத்தணும். அடுத்து வ அன்சல, வ அன்சலல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி ஜா இருக்குது. ஜா இஹ்ஃபாவுடைய எழுத்து, குன்னா செஞ்சு ஓதணும். வ அன்சல மினஸ்ஸமா, மினஸ்ஸமாலேயும் மீ மேலே பெரிய மது இருக்குது. அப்போ அஞ்சுலேருந்து ஏழு அலிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஓதணும். மினஸ்ஸமா இமா மாலையும் பெரிய மது இருக்கிறதுனால அஞ்சுலேருந்து ஏழு அலிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஓதணும். ம இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் ஃபா இருக்குது, இஹ்ஃபாவுடைய சட்டம் வர்றதுனால குன்னா செஞ்சு ஓதணும். ம ஃபஅஹ்ரஜ, ஃபஅஹ்ரஜல ரா மேலே ஜபர் இருக்கிறதுனால ராவை வல்லினமாக ஓதணும். ஃபஅஹ்ரஜ பிஹி மினஸ்ஸமராத்தி. இங்கே ரா மேலே கடா ஜபர் இருக்கிறதுனால இந்த ராவையும் நம்ம வல்லினமாக ஓதணும். மினஸ்ஸமராத்தி ரிஸ்கல்லக்கும். இங்கே ஆயத்துக்கு இடையில ஜீம் இருக்குது. ஜீமுடைய சட்டம் அந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதுறது தான் சிறந்தது. சேர்த்து ஓதும் அங்கே நம்மளுக்கு அனுமதி இருக்குது. நான் வந்து நிறுத்தி ஓதிட்டேன். ஃபலா தஜ்அலூ லில்லாஹி, லில்லாஹில அல்லான்ற வார்த்தைக்கு கீழே ஜீர் இருக்கிறதுனால அல்லான்ற வார்த்தையை நம்ம லைட்டாக ஓதணும். ஃபலா தஜ்அலூ லில்லாஹி அந்தாதம். இங்கே அந்தாதம்ல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தால் இருக்குது. தால் இஹ்ஃபாவுடைய எழுத்து குன்னா செஞ்சு ஓதணும். அந்தாதம். இங்கே தன்வீனுக்கு அப்புறம் வாவ் இருக்குது. வாவ் இதுகாமுடைய எழுத்து குன்னா செஞ்சு ஓதணும். அந்தாதம் வ அந்தும். அந்தும்ல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தா இருக்குது. தா இஹ்ஃபாவுடைய எழுத்து குன்னா செஞ்சு ஓதணும். வ அந்தும் தஅலமூன். ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கிறதுனால சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும்.